டெய்லர் சார்பாக கட்டியில் வாங்க காத்துக் கொண்டிருந்தார் என்பதை பெருமகிழ்ச்சியோ தெரிவித்துக் கொள்கிறோம் கலந்துள்ளும் அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி காசு வழங்குபவர் நாடக பத்திரிக் சைக்கிள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு ஆன் மகளுக்கு மேலும் சிறப்பு பரிசாக பரம நாடு நிறுவன தலைவர் மருங்கிப்பட்டி மாணிக்க மகளின் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று

தீராக தீக்கிய எருமையாளருக்கு பெருமை சேத்தினவாக்க பெருமை சேர்த்தவா இவருக்கு அடுத்தபடியாக மருந்திப்பட்டி மருதன்

அள்ளி தந்திடா மாட்டில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடா சிடி அடிங்க கை தட்டு வீரர்கள் படுத்துங்க சிடி கை தட்டுங்க மாட்டு விட்டுறாங்க மாட்டு